ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. மிதுனராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசிக்கு நல்ல நேரமாக இருக்குங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்லா இருக்குது. கிரக நிலைகள் மிகச்சிறப்பாக இருக்குது. இந்த ஜூன் மாதம், ஜூலை மாதம், அடுத்து வருகின்ற மாதங்கள் எல்லாமே மிகச்சிறப்பாக இருக்குது. பட்ட கஷ்டமெல்லாம் தீருது. சரியா நேயர்களே, சில பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு கடந்த ஒரு 3 மாதமாக. ராசியிலும் ராசிக்கு 2ஆம் இடத்துலையும் செவ்வாய் இருந்தார். இப்போ செவ்வாய் அதை விட்டு போயிட்டார். சரியா நேயர்களே, செவ்வாய் வந்து ஜூன் 6ஆம் தேதி இன்றைக்கி உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல போய் நல்ல அமைப்பில் இருக்கிறாரு. அதுபோல் ராசியில் குரு புதன், குரு வந்துட்டார், புதனும் சேர்ந்துருக்கிறாரு. 24ஆம் தேதி வரைக்கும் புதன் இருப்பார் ராசியில், மிகச்சிறப்பாக இருக்குது. ராசிக்கு வேண்டிய சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு, சூரியன் 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து ராசிக்கு வருவார். வைகாசி இன்றைக்கி 23 ஆச்சு. அடுத்து வருகிற நாட்கள் மிகச்சிறப்பாக இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்போ கிரக நிலையில் எடுத்துட்டோம்னா சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. ராகு கேதுகள் வந்து 3, 9 இருக்கிறாங்க. மற்ற நிலைப்பாடெல்லாம் நல்லா தான் இருக்குது. சரியா நேர்களே, ராகுவும் வந்து குரு பார்வையில் இருக்கிறாரு. கேது வந்து சூட்சும அளவில் செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறாரு. பெருசாக பாதிப்புன்னு வந்து மிதுன ராசிக்கு இல்லை, கிரக நிலையில் கோச்சாரத்தில். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் லக்கண தசாபுத்தி அமைப்புகள் பிரச்சனை இருந்துச்சுன்னா கஷ்டம் இருக்கும். கோச்சாரத்தில் நல்லா இருக்குது. 100க்கு 80% கோல்சார பலன்கள் நல்ல நிலைமையில் இருக்குது. சந்திரன் இன்றைக்கி வந்து வளர்பிறை சந்திரனாக தான் இருக்கிறாரு. அஸ்த நட்சத்திரம் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. அருமையான அமைப்பு. ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திரன். உங்கள் ராசிக்கு வந்து 6ஆம் இடத்துல தான் இப்போ வந்து பௌர்ணமி நடக்கு, வைகாசி விசாகம், நல்ல அமைப்பு தான். சரி நேரில் 6லேயும் சந்திரன் இருக்கலாம். ஸோ ராசிக்கு 2 கூட நல்ல நிலைமையில் இருக்கலாம், நல்லா இருப்பீங்க. குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கும், காசு பணக்கம் இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரியமாக இருப்பீங்க, நட்பாக இருப்பீங்க, அன்போடு இருப்பீங்க, பேசி பழகுவீங்க, பேச்சுவார்த்தை நடைமுறை எல்லாத்துலேயும் ஒரு சந்தோஷம் இருக்கும். இப்போ நேயர்களே, இந்த வீடியோவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்கிறேன், ஒரு சூட்சும வலுவு. அதாவது வருகிற 26/6/2025 அன்று ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா உங்கள் ராசியில் வந்து குரு இருக்கிறாரு. குரு ஒரு முக்கியமான கிரகம் மிதுன ராசிக்கு. 7, 10 கூடியவன், இன்டகிரேஷனை கொடுக்குறவர் அவர் தான். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் மற்றவங்கள்ட்ட சேர்கிற விதத்தை வந்து குரு தான் நிர்ணயிப்பார். ஸோ மிதுன ராசிக்கு வந்து குரு வந்து எதிர் வீட்டுக்காரகன், ஒரு இணைப்பை கொடுக்குறவர், கணவன் மனைவி உறவை கொடுக்குறவர், நண்பர்கள், சொந்த பந்தம், கூட்டுத்தொழில், இப்படி நிறைய சொல்லலாம். அறிவுபூர்வமான விஷயங்கள், புத்திசாலித்தனம், கிரியேட்டிவ் மைண்ட் எல்லாமே 7ஆம் இடத்துக்கு வரும். ஏழாம் இடம் வந்து முக்கியமான அமைப்புங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்கு எதிர் அமைப்பு, அதாவது ஒரு ஆக்சியலுக்கு ஒரு வீலில் 2 வீல் இருக்குன்னா அது சேர்க்குற ஆக்சியல் தான் வந்து 7ஆம் இடம். அது மாதிரி குரு வந்து ரொம்ப முக்கியமான கிரகமாக இருக்கிறாரு, நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. அடுத்தடுத்து கிரகங்கள் வந்து குருவோட சேருது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இப்போ குருவும் புதனும் இருக்கிறாங்க. அடுத்து வந்து சூரியன் வராரு, சிவராஜ யோகம், புதநாத் யோகம், அடுத்து சுக்கிரனும் சேருவார். சரியா, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
குரு ஆதித்ய யோகம், சுக்கிர ஆதித்ய யோகம், இப்படி நிறைய யோகங்கள் வந்து ராசிக்கு அடுத்தடுத்து வருதுங்க. ராசி வந்து மிகச்சிறப்பாக இருக்குது. குரு பகவான் ராசியில் இருந்துக்கிட்டு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. முக்கியமான மூணு கிரகங்கள் அடுத்தடுத்து குருவை சந்திக்கிறாங்க உங்கள் ராசியில் வந்து. இது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குருவை விட்டுறாதீங்க. ஏன்னா இவர் வந்து முக்கியமானவர், தனகாரகன், பொருள்காரகன், முக்கியமான கிரகம். குருனாலே வந்து சந்தோஷம்தான், பொருளை கொடுக்குறவர். மனிதனுக்கு வந்து சந்தோஷம், ஆயில், ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான நல்ல விஷயங்களை கொடுக்குற ஒரு குரு தான். நல்ல தாய் தகப்பன், புத்திர பாக்கியம், நல்ல ஒரு வீடு மனை, நல்ல ஒரு சௌரியமாக இருக்கிறது, பெரியவங்களோட ஆசீர்வாதத்தை பெற்று எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறது. மனிதன் இயல்பாக மனிதனாக வாழ்கிறதுக்கு அனைத்து தகுதியும் கொடுக்குற ஒரு குரு பகவான் தான். அதனால தான் குரு பார்க்க கோடி நண்பன் இருக்காங்க. குருவுக்கு ஒரு கிரேஸ் இருக்குது. அவர் இப்போ ராசியில் இருக்காது, ஜென்மத்தில் இருந்தாலுமே மற்ற கிரகங்கள் அவரை வந்து சங்கல்பம் பண்ணுறன, மற்ற கிரகங்கள் அவரை வந்து சந்திக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ குரு பகவான் ராசியில் இருக்கிறாரு. அவருக்கு வேண்டிய ஒரு பிரார்த்தனை பண்ணிடுங்க. இப்போ வந்து இந்த பிரார்த்தனை 26/6/2025 ஆரம்பித்தேன். அன்றைக்கி என்ன சார் விசேஷம் அப்படின்னா, அன்றைக்கி வந்து குரு வாரம், புனர்பூச நட்சத்திரம், அவருடைய நட்சத்திரம் கிழமை ஓரை வந்து இரவு 8 to 9. வீட்டில் ஒரு சின்ன பூஜை பண்ணிடுங்க. நான் அது முன்னாடி ஏன் சொல்கிறேன்னா, பலன்கள் அடுத்து சொல்கிறேன் நான். பலன்கள் ஒரு பக்கம் இருந்தாலுமே உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும், அவ்வளோதான். பிரச்சனைக்கு தீர்வு எந்தெந்த விஷயத்தில் பிரச்சனைக்கு தீர்வு சார் அப்படின்னா, குரு வாரத்தில் நம்ம வந்து குருவுக்கு வேண்டிய நாளில் சூட்சும வழிபாடில் ஒரு பரிகாரம் பண்ணிட்டோம்னா, ஒரு வீட்டில் ஒரு பிரார்த்தனை ஒரு வழிபாடு பண்ணிட்டோம்னா குரு சம்மந்தப்பட்ட காரியங்கள்லாம் நல்லாயிருக்கும். முதல் கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக தொழில் நல்லாயிருக்கும், கையில் காசு பணம் இருக்கும், பிள்ளைகளால் ஒரு சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், ஆள் நல்லா இருப்பீங்க. ஒரு பெரு மனதில் வந்து சந்தோஷம், ஒரு பிரச்சனை இல்லாமல் தெளிவான மனதோடு இருப்பீங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். எப்போ ஒரு மனிதன் தெளிவான மனதோடு இருக்கானோ அப்போ எல்லா பிரச்சனையும் சார்ட் அவுட் ஆயிரும். தெளிந்த நினைவும் திறந்த நெஞ்சும் நிறைந்தது உண்டு அங்கே அப்படின்னு சொன்ன மாதிரி தெளிந்த நினைவு தான் இருக்கணும். நம்ம நினைவில் வந்து தெளிவு இருக்கணும். சரியா நேர்களை சிந்தனையிலும் தெளிவு இருக்கணும். அதுபோல தான் அதை கொடுக்குற ஒரு குரு பகவான் தான். அதனால தான் உங்களுக்கு வந்து அந்த வைகாசி அன்றைக்கி தேதி வந்து தமிழ் தேதி பார்த்தோம்னா 26/6/2025 தமிழ் தேதிக்கு வந்து ஆணி 11. ஆமாம், ஆணி வந்து 11 தான், 11 12. ஆமாம், ஆணி 12. தமிழ் தேதி எழுதி வைக்கலை நான், இங்கிலீஷ் தேதியும் சைத்தம் தான் எழுதி வச்சுருக்கேன். ஆணி 12. ஆமாம், 26/6/2025 ஆணி 12 வியாழக்கிழமை இரவு 8:30 மணிக்கு வீட்டில் வந்து சிவன் படத்தை எடுத்துக்கோங்க, விநாயகர் படத்தை எடுத்துக்கோங்க. சரியா நேர்களே? தட்சிணாமூர்த்தி படம் சில வீட்டில் வச்சுருப்பாங்க, சில வீட்டில் இல்லாமல் இருக்கும். சில வீட்டில் குரு பகவான் படத்தையும் வச்சு கும்பிட்றாங்க, தட்சிணாமூர்த்தியை வச்சு கும்பிட்றாங்க. அப்படி இருந்தால் அந்த படத்தை எடுத்துக்கலாம், உங்கள் சௌகரியம்தான். இல்லைன்னா சிவன் படத்தை எடுத்துக்கலாம். சிவன் தான், தட்சிணாமூர்த்தினாலே சிவன் தான்.
அவர் படத்துக்கு வந்து வில்வேலையால் அர்ச்சனை பண்ணுங்க. சந்தன குங்குமம் வைங்க, வில்வேலை எடுத்துக்கோங்க, வில்வேலை போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா நறுமண மலர்கள், முல்லை, மல்லிகை, பிச்சிப்பூ இந்த மலர்களில் சிவனுக்கு வந்து பூச்சி விட்டுங்க, ஆராதனை பண்ணுங்க. நெய்வேத்தியத்துக்கு வந்து 2 வெத்தலை, 2 பாக்கு, 2 செவ்வாழைப்பழம் வச்சுருங்க. செவ்வாழைப்பழம் ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து படையல், சுண்டக்கடலை இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்து வைக்கலாம். சுண்டக்கடலை அவிச்சு அதை வந்து தாளிதம் பண்ணி வைக்கலாம். சார் அந்த அளவுக்கு சிறப்பாக செய்ய முடியல சார் அப்படின்னு நினைக்கிறவங்க கடலை மிட்டாய் வாங்கி கடையில் வச்சுருங்க. கடலை மிட்டாய் கடையில் இருக்கும். கடலை மிட்டாய் நிலக்கடலையும் இனிப்பு சேர்ந்து இருக்கும். சுக்கரனுடைய அனுக்கிரமும் வரும். சரியா? சுக்கிரனும் குருவும் இருக்கிற இடம் ஒரே அமைப்பு கடலை மிட்டாய் தான். அதனால தான் கடலை மிட்டாவை எல்லோரும் சாப்பிட்ட பின்னாடி சாப்பிடுவாங்க. கல்யாண வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் கடைசி கல்யாணம்னா கடலை உருண்டை வைப்பாங்க. கடலை மிட்டாயும் சில பேர் சாப்பிடுவாங்க சாப்பிட்டு முடிச்ச பிறகு. ஏன்னா கடலை மிட்டாயில் வந்து ஜெரிமானம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா சுக்கிரனும் குருவும் இருக்கிறாங்க. வெறும் கடலை சாப்பிட்டோன்னா வயிற்றுக்கு ஒத்துக்காது. வயிறு வந்து கடப்படான்னு புறுபுறுங்கும். இனிப்பு சேர்ந்துருச்சுன்னா சீக்கிரம் ஜீரணமாயிரும். பொதுவாக இனிப்பு வந்து ஜீரண சக்தி அதிகப்படுத்தும். அதுக்கு வந்து சுக்கிரன். ஸோ சுக்கிரன் மிதுன ராசிக்கு ரொம்ப வேண்டியவர் தான். அதனால் கடலை மிட்டாயை வைக்கலாம். கடலை மிட்டாயை நெய்வேத்தியம் வச்சு பூஜையை முடிங்க. அந்த தட்சிணாமூர்த்தி நாமத்தை சொல்லுங்கள். தென்முக கடவுள் வேதநாயகன் தட்சிணாமூர்த்தி அவர் நாமத்தை சொல்லுங்கள். குரு பகவானுடைய நாமத்தை சொல்லுங்கள். ஏன்னா தட்சிணாமூர்த்தியை கும்பிட்றது வந்து ரொம்ப நல்லது. கல்லால மரத்துக்கு அடியில் உட்காந்துருக்கிறாரு வேதநாயகன், சனாதன முனிவர்களுக்கு அருள் புரிகிறாரு. காலனை கட்டால கல்லால் காலால் எட்டி உதைக்கிறாரு, தீமைகளை அகற்றுறாரு. தெற்கு பக்கம் நோக்கி உட்காந்துருக்கிறாரு. கோயிலில் போனீங்கன்னா தட்சிணாமூர்த்தி தெற்கு பக்கம் நோக்கி தான் உட்காந்துருப்பார். ஏன்னா தெற்கு பக்கம் தான் மனிதனுக்கு அழிவை கொடுக்கும். தெற்கு வந்து அதான் சொல்லுவாங்க, வாழ்ந்துக்கிட்டு வடக்க போவாங்க. ஏன்னா தெற்கு பக்கம் தான் சில பிரச்சனைகள் இருக்கும். இப்போ நம்ம எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்தியா மேப்பில் தெற்கு இருக்கிற இலங்கை வந்து எவ்வளோ பிரச்சனை உண்டாயிருச்சு. அந்த காலத்தில் பிரச்சனை தான். ராமர் ராவணன் அழிச்சார், இலங்கையை அனுமார் அழிச்சார். இப்பயும் பிரச்சனை தான். சண்டை சச்சரவும் போட்டு பொருளாதார சீர்கேடாகி இலங்கை வந்து கொஞ்சம் கஷ்ட நஷ்டத்தில் தான் இருக்குது. ஏன்னா தெற்கு பக்கம் பொதுவாகவே வந்து கொஞ்சம் அழிவுக்குட்பட்டு தான் இருக்கும். அதனால் தட்சிணாமூர்த்தி தென்பக்கம் பார்த்து இருக்கிறாரு. தெற்கு பக்கம் நோக்கி போகாதீர்கள், தெற்கே இருக்கிறவங்களாம் தயவு செய்து நகண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. தென்புலம் எப்பயுமே வீக்காக தான் இருக்கும், வடபுலம் தான் வாழும். சரியா நேர்களே? அதான் அறிஞர் அண்ணா சொன்னார், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்னாரு. ஸோ எல்லாம் இது போய் எப்படி இருந்தாலுமே நம்ம தட்சிணாமூர்த்திக்கு தட்சிணாமூர்த்தி நாமத்தை சொல்லுங்கள், சிவனுடைய நாமத்தை சொல்லுங்கள், சிவபெருமான் கும்பிடுங்க, சிவபுராணம் படிங்க. நிறைய இருக்குது. சரியா? 12 திருமுறையில் நிறைய புஸ்தகம் இருக்குது, நிறைய திருவாசகம் திருப்புகழ் நிறைய இருக்குது. சரியா? தேவாரம், திருவாசகம் இப்படி நிறைய இருக்குது. அதில் ஏதோ ஒரு இதை எடுத்து படிங்க. இல்லைன்னா நமச்சிவாய நமகன்னு ஒரு 108 தடவை சொல்லுங்கள். இல்லைன்னா இறைவனுடைய நாமத்தை சொல்லுங்கள். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 8:30 மணிக்கு பூஜையை முடிச்சிருங்க. நான் இந்த பூஜையை முன்னாடியே சொல்லிட்டேன்னா வீடியோவோட கடைசியில் சொன்னோம்னா நிறைய பேர் கேட்க மாட்டாங்க. நமக்கு வந்து பிரச்சனைக்கு வந்து தீர்வு தான் முக்கியம், முடிவு ரிசல்ட்டு தான் முக்கியம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கலாம். மிதுன ராசியில் பிரச்சனை இல்லாத மனுஷன் யாரும் கிடையாது. இந்த வழிபாடை பண்ணிட்டீங்கன்னா மிகச்சிறப்பு. நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் ஒன்று சொல்லியிருந்தேன், வீட்டுக்கு வெங்கடேச பெருமாள் வராருன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் 2 வாரத்துக்கு முன்னாடி. அதில் வந்து 13/6/2025 வைகாசி 30 வெள்ளிக்கிழமை ஒரு பூஜை பண்ணுங்கன்னு. அது பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் அந்த பூஜையும் பண்ணுங்க. அந்த பூஜை பண்ணினீங்கன்னா 5 12ஆம் இடம் ஆக்டிவ் ஆகும். அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு முக்கியமான நாள் அன்னைக்கு பூஜை பண்ணிட்டோம்னா அந்த கிரகம் சம்மந்தப்பட்ட ஆதிபத்திய விசேஷங்கள் நம்ம நல்லபடியாக கிடைக்கும். 13/6/2025 5/12 நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பிள்ளைகளால் ஒரு ஏற்றம் இருக்கும், குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும், பூர்வ புண்ணிய சொத்து பத்துக்கள் கிடைக்கும், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், தொட்டக்காரியம் தொலைக்கும், காரிய அனுகூலம் இருக்கும், வீட்டில் பிள்ளைகளோட திருமணம் நல்லபடியாக இருக்கும், பிள்ளைகள் வழியில் உள்ள பெருமைகள் இருக்கும். அதுபோக அயன சயன போகம் நல்லாயிருக்கும், படுத்த நல்லா நிம்மதியாக தூக்கம் இருக்கும், நிம்மதி என்ற வார்த்தை இருக்கும், தூரதேச அமைப்புகள் நல்லா இருக்கும், எதிர்பாராத பண வரவு இருக்கும், ஆள் நல்லா இருப்பீங்க, கொடுத்து மற்றவங்களுக்கு கொடுத்து உதவுவீங்க. இதெல்லாம் வந்து இந்த சுக்கிரன் செய்வார். இப்போ குருவுக்கு பூஜை பண்ணுறீங்க 26/6/2025 கணவன் மனைவி ஒருவர் நல்லாயிருக்கும், கூட்டு தொழில் நல்லாயிருக்கும், பங்கு சந்தை நல்லாயிருக்கும், ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்டேஷன் நல்லாயிருக்கும். அதுபோக வந்து தொழில் நல்லாயிருக்கும். குறிப்பாக கொடுக்கல் வாங்கல், ஃபினான்ஸ் பண்ணுறவங்க, நகைக்கடை வச்சுருக்கிறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். ராசியில் புதனும் சேர்ந்து இருக்கிறாரு. ஆனால் 26ஆம் தேதி வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போயிடுவார். அருமையான அமைப்பு. 2ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்தை பார்ப்பார். தூரதேச அமைப்பு நல்லாயிருக்கும். இது எதிர்பாராத அமைப்பு நல்லபடியாக கிடைக்கும். நிலுவை பணம் வரும், வாராக்கடன் வசூலாகும், வர வேண்டிய பணமெல்லாம் வரும். தூரதேச தொழில் அமைப்பு நல்லாயிருக்கும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி நல்லாயிருக்கும். தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். நாள்பட்டு வியாதியில் இருக்கிறவங்களும் எழுந்துச்சு உட்காந்துக்கிருவீங்க. பேச்சில் ஒரு நல்லெண்ணம் இருக்கும். பேசி பழிக்கிறவங்க, டீச்சர் வேலை, வாத்தியார் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, சொல்லிக் கொடுக்குறவங்க, பின்னணி பாடகர்கள், நிறைய சொல்லலாம். பேச்சு மூலிமா தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆள் நல்லா இருப்பீங்க. சரியா நேர்களே, நல்ல பேச்சாட்டம் நல்லாயிருக்கும், கவிதை திறமை இருக்கும், கலைஞர்கள் கவிஞர்கள் நல்லாயிருக்கும். சுய சொத்துக்கள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தேடி வரும். குடும்பத்தில் வந்து சந்தோஷம் இருக்கும், போஜன பிராப்தி இருக்கும். போஜன பிராப்தினா என்ன, வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க, சாப்பாடு பிரச்சனை இருக்காது. மேத்தமேட்டிக்ஸ் படித்தவர்களாம் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. ஆள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, சாஸ்திர ஞானம் இருக்கும், எந்த ஒரு காரியத்தையும் படாபட் வேகமாக செய்வீங்க, பண வசதி குறையாமல் இருக்கும், கேரக்டர் வைஸ் நல்லா இருப்பீங்க. சரியா நேர்களை, 2ஆம் இடத்துல சந்திரன் வீட்டில் புதன் இருப்பார். வளர்பிறை காலகட்டத்தில் மிக நல்ல படமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து 3ஆம் இடத்துக்கு போனாலும் பிரச்சனை இல்லை. சரியா, 3ஆம் இடத்துக்கு போகிறதுக்குள்ளே செவ்வாய் ரிலீஸ் ஆகி கீழே போயிடுவார். ஸோ புதன் வந்து அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு போகிறது நல்ல விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஆள் நல்லா இருப்பீங்க. சரியா நேர்களே, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து சூரியனும் புதனும் ராசிக்கு வந்தாலுமே சுக்கிரனும் வராரு. அடுத்து வருகின்ற காலத்தில் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறவர் அடுத்து 12ஆம் இடம் ராசிக்கு வருது, கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இப்போ ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரனும் நல்ல பலன்களை தான் கொடுக்குறாரு. 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. அருமையான அமைப்பு. 5 கூடியவன் 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால அருமையான அமைப்பு. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அதிர்ஷ்டம் தான் ரொம்ப முக்கியம். 2ஆம் இடத்துக்கு புதன் வந்துட்டார்னா 2, 5 நல்லாயிருக்கும். 9ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது. 11ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. ஸோ உங்களுக்கு வந்து புதன் எப்போ 2ஆம் இடத்துக்கு வராரு அப்படி பார்த்தோம்னா புதன் 21ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு, ராசியில் இருக்கிறாரு. 22/6/2025 வருகிற 22ஆம் தேதி புதன் 2ஆம் இடத்துக்கு வந்துடுவார். சுக்கிரன் வந்து 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு, அதுதான் பெரிய பின்னடைவு. ஆனால் இருந்தாலும் குரு பார்க்குறாரு. 11ஆம் இடத்துல சுக்கிரன், மகாதன யோகம், கொடீஸ்வர யோகம். சரியா நேர்களே? அதனால் அந்த கொடீஸ்வர யோகத்தை கொடுக்குறது யாருன்னா குரு_பகவான் தான். குரு_பகவான் தான் 5ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 5ஆம் இடம் வலுப்படுது, அதிர்ஷ்டஸ்தானம். அதனால் நேரம் போட்டு பந்தயம் லாட்டரி சீட்டில் நல்லபடியாக இருக்கும். லாட்டரி சீட்டு எல்லாத்துக்கும் விழுமா சார்னா, இப்போ கோச்சாரத்தில் பலன்கள் இருக்குது, கோச்சாரத்தில் சாதகமாக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. 9ஆம் இடம் தான் கொஞ்சம் வீக்காக இருக்குது. ஏன்னா 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறார், பாவகரம் இருக்கிறது வந்து என்ன பெருசாக பணம் வராது. 2ஆம் இடம் பணம், 5ஆம் இடம் அதிர்ஷ்டம், 11ஆம் இடம் லாபம், 9ஆம் இடம் வந்து பாக்கியம். அது பாக்கியம்னு என்ன, பெரிய தொகை வருமா சார் அப்படின்னா வராது. ஏன்னா 9ஆம் இடங்கிறது பெரிய வெற்றி, பெரிய தொகை, பெரிய விஷயமா நடக்கிறது, பெரிய ஒரு அமைப்பில் நமக்கு பெனிஃபிட் கிடைக்கிறது. இதை தான் 9ஆம் இடம் குறிக்கும். ஸோ 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு, 9ஆம் இடத்துக்கு குரு பார்வையும் இருக்குது. இப்போ ராகு மட்டும் இல்லாத இருந்தாருன்னா சூப்பராக இருக்கும் மகர மிதுன ராசிக்கு, அருமையான அமைப்பு. ஆனால் ராகு இருக்கிறாரு, அதை தவிர்க்க முடியாது. ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை, இதுதான் கிரக அமைப்பு. மனித வாழ்க்கையில் அப்படித்தான், ஒன்று இருந்தால் ஒன்று இருக்காது, எல்லாத்துக்கும் எல்லாம் அமையாது. நல்ல தாய் தகப்பன் அமைஞ்சிட்டா நல்ல மனைவி அமைய மாட்டா, நல்ல மனைவி அமைச்சிட்டா நல்ல பிள்ளைகள் அமையாது, பிள்ளைகள் இருக்குது நல்ல மனைவி இருக்குன்னா பிள்ளைகள் வந்து ஒழுங்காக படிக்காது. ஸோ ஒரு குடும்பத்தில் ஏதோ ஒரு குறை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். சரியா? அம்மா நல்லா இருந்தால் அப்பா நல்லா இருக்க மாட்டான், அப்பா நல்லா இருப்பான், அம்மா ஊதாரியாக இருப்பா. சரியா? நிறைய பார்த்தாச்சு, இருக்குது, உண்மைதான். சரியா? எல்லாம் இருக்கும், ஆனால் கையில் காசு இருக்காது, கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, சாப்பாடுக்கே வழி இல்லாமல் சிங்கி அடிச்சிட்டு இருப்பாங்க. உண்மைதான், நல்லா இருக்கும், குடும்பத்தில் எல்லாம் நல்லா இருப்பாங்க. 5 பிள்ளை 10 ரூபா, ஆனால் சாப்பாடுக்கு வழி இல்லாமல் இருக்கும். 5 ஆணாக இருக்கும். அவங்க ஒரு காலத்தில் அப்புறம் வேலைக்கு போய் வெட்டிக்கு போய் அப்புறம் அவங்க சம்பாதிச்சு தாய் தப்பனுக்கு கஞ்சி ஊற்றுவானுங்க. நிறையா பார்த்தாச்சு, நிறைய ஜாதகத்தையும் பார்த்தாச்சு, நடைமுறை வாழ்க்கையிலையும் பார்த்தாச்சு, நேர்லையும் பார்த்தாச்சு, ஜாதகத்திலையும் பார்த்தாச்சு, ஜோதிஷத்திலையும் பார்த்தாச்சு, எல்லாத்துலேயும் பார்த்தாச்சு, பலதரப்பட்ட விஷயத்தில் பார்த்தாச்சு, பலதரப்பட்ட ஆங்கிளில் வச்சு பார்த்தாச்சு. ஒன்று இருந்தாலும் ஒன்று இல்லை, இதுதான் வாழ்க்கை. எந்த ஒரு மனிதனுமே ஒரு காம்ப்ரமைஸோடு தான் வாழ்கிறான். இது எல்லாத்துக்குமே தெரியும். ஆணுக்கும் பெண், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, காம்ப்ரமைஸ் என்ற வார்த்தை இல்லைன்னா இன்றைக்கி வாழவே முடியாது. சமாதானப்படுத்திக்கிட்டு தான் வாழ்கிறோம். ஸோ சமாதானங்கிறது ரொம்ப சமாதானம்னு ஒன்று இருக்க போய் தான் நாடே நிம்மதியாக இருக்குது. எல்லா நாட்டுக்குள்ளேயும் இடையில சமாதானம்னு ஒரு உடன்படிக்கை போட்டிருக்காங்க. சமாதான கொள்கை அப்படின்னு ஒரு கொள்கையை வளர்த்துட்டு தான் நாடுகள்லாம் அவன் அவங்கவுங்க நாட்டை பார்த்துட்டு இருக்காங்க. இல்லைன்னா ஒருத்தனுக்கு ஒருத்தர் முட்டி மோதி குண்டை போட்டு நாட்டை அழிச்சிருவாங்க. சரியா? அந்த சமாதானம்னு ஒரு வார்த்தை தான் இன்றைக்கி எல்லாத்தையும் நம்மளை வாழ வச்சுட்டு இருக்குது. அதனால தான் சமாதான புறா பறக்க விட்டார் நேரு. அவரை சமாதான புறாம்பாங்க. நேரு அதை தான் விரும்பினார். மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான வார்த்தை சமாதானம். சரியா நேர்களே? அந்த சமாதான உலாவரடா இது சுடுகாடு தான், மயானக்கரை தான். அங்கே தான் பேதம் இருக்காது. சரியா? ஜாதி மத வேதம் இல்லாத இருக்கிற இடம் சமாதான உலாவம் இடம் மயானம் தான். எதுக்கு அந்த வார்த்தையை சொல்கிறேன்னா உண்மை தான். சரியா நேர்களே? பிறந்தது கருவறை, முடிவது கல்லறை. ஸோ எல்லாம் ஒன்று தான், எல்லாம் ஒரு அறைக்குள்ளே தான் இருக்கிறோம். அந்த அறையிலிருந்து வெளியே வந்துட்டு அந்த அறைக்குள்ளே போகிற வரைக்கும் தான் நம்மளோட வாழ்க்கை. சரியா? கொஞ்சம் அப்படியே வந்துட்டேன், வேதாந்தம் பேச வந்துட்டேன். மறுபடியும் நம்ம வந்து சுக்கரங்கிட்டையும் குருக்கிட்டையும் போவோம். என்ன, சில நேரம் சில விஷயத்தை பேசி தான் ஆக வேண்டியது இருக்குது. பேசினா தான் அது அழகு. ஏன்னா எல்லாம் தெரியணும்ல. சும்மா இதுதான் வாழ்க்கைன்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. சரியா? நிறைய பேருக்கு வந்து இதுதான் வாழ்க்கை, வாழ்க்கை இப்படியே இருக்கும், நம்ம இப்படியே இருந்துடலாம் நினைக்கிறாங்க. அது அல்ல, எல்லாத்துக்கும் ஒரு டேர்னிங் இருக்குது. சரியா? எவ்வளவோ டேர்ன் ஆகிப்போச்சு, எவ்வளவோ டேர்ன். சரியா? எவ்வளவோ டேர்ன் ஆகிப்போச்சு. ஸோ நம்ம வந்து பார்க்குறோம். சரியா? நிறைய பார்க்குறோம் வாழ்க்கையில். ரைட் நேர்களே, இப்போ வந்து சுக்கிர பூஜை வந்து 13/6/2025 பண்ணுங்க, சுக்கிரனோட அருள் கிடைக்கும். 26/6/2025 பண்ணிங்கன்னா குருவோட அருள் கிடைக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்ல ஆள் திறமையாக இருப்பீங்க, வசீகரம் இருக்கும், மதிநுட்பம் இருக்கும், எந்த ஒரு காரியத்தையும் யோசனை பண்ணி செய்வீங்க. கேரக்டர் வைஸ் நல்லாயிருக்கும், சாதுரியம் இருக்கும், நல்லா கெட்டிக்காரனாக இருப்பீங்க. கையில் காசு பணம் நல்லாயிருக்கும், தேவைக்கு மேலே பணம் வரும், செல்வாக்கு இருக்கும், சகல வசதிகளும் இருக்கும். நல்ல வண்டிக்கு வீட்டுக்கு தேவையான வண்டி வாகனத்தை மாற்றுவீங்க. உயரத வண்டி வாகனம் வாங்குறதுக்கு நல்ல அமைப்பு இருக்குது. பூமி விருத்து இருக்கும், பயிர்தானம் இருக்கும், விவசாயம் நல்லபடியாக இருக்கும் வரும். தோட்டம், விவசாயம், பண்ணை தொழில் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்டம் நல்லபடியாக கை கொடுக்கும். நண்பர்களோட ஏற்றம் இருக்கும், நண்பர்களால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஜவுளி வியாபாரம் பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பில்டிங் கான்ட்ராக்ட் பண்ணுறவங்க, வாசனை திரவியங்க பொருள் விற்கிறவங்க, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருவங்க, கலை சம்மந்தப்பட்ட பொருள் இருக்கிறவங்க, என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்ல லாபமும் இருக்கும், முகராசியம் இருக்கும், கைராசியம் இருக்கும், மிகச்சிறப்பாக இருக்குது. சரியா? இதுக்கெல்லாம் முத்து யார்? முக்கியமான காரியம் காரணதர்த்தா யாருன்னா குரு_பகவான் தான். குருவும் சுக்கிரனும் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. அதுக்கு சுக்கிரனை காட்டிலும் குரு தான் ராசியில் சம்மந்தப்படுறாரு. சரியா? எந்த ஒரு கிரகம் ராசியில் சம்மந்தப்படுதோ அதுதான் நம்பர் 1. ஏன்னா ராசிங்கிறது மனம், உடல். ஸோ உங்கள் மனதுக்கும் உடலுக்கும் இப்போ குரு இருக்கிறதுனால நல்லா கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க, நல்ல ஒரு மனநிலையில் இருப்பீங்க, மற்றவங்களுக்கு வேண்டியவராக இருப்பீங்க, கையில் காசு பணம் இருக்கும், பிள்ளைகளால் சந்தோஷமாக இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்கும். தாப்பனோட அனுக்கிரகம் இருக்கும், தாப்பனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், தாப்பனுக்கு நல்ல காசு பணம் வரும். உங்கள் ராசியின் மூலிமா தாப்பனுக்கு நல்ல காசு பணம் வரும். அதை வச்சு நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. சரியா நேர்களே? நல்ல விதமாக இருக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி சார், இந்த பூஜையை கண்டிப்பாக பண்ணிடுங்க. 26/6/2025 இரவு 8:30 மணிக்கு பண்ணுங்கள். அந்நேரம் கிரக நிலைகள் எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா, உங்கள் ராசியில் குரு, சூரியன், சந்திரன் இருக்கிறாங்க. நல்ல அமைப்பு தான். 7 10 கூடியவங்க கூட 3 2 கூடியவங்க இருக்குது, நல்ல அமைப்பு தான். சரியா? தொழில் இணக்கம் நல்லா இருக்கும், நல்ல ஒரு இன்டகிரேஷனோடு இருப்பீங்க, எல்லாத்தையும் அனுசரித்து போவீங்க. ரெண்டாம் இடத்துல போதான் பேச்சில் ஒரு நிதானம் இருக்கும். மூணாம் இடத்துல கேது செவ்வாய் சூட்சுமோடு தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க, காரிய அனுகூலம் இருக்கும், தொட்ட காரியம் தொடங்கும், காரிய வெற்றி இருக்கும். ராசிக்கு 8ஆம் இடத்துல லக்கணம் நல்ல அமைப்பு தான். 8ஆம் இடத்துல லக்கணம் இருக்கிறதுனால என்ன, தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். லக்கணம் அந்த நேரம் 8:30 மணிக்கு அந்த டயத்தில் வந்து இது அமையுது. நான் இந்த நேரத்தில் வந்து அந்த நட்சத்திரத்துக்கு என்ன பலன் இருக்குது அதையும் சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க.
லைக் பண்ணுங்கள். சரியா நேரில் எல்லோரும் லைக் பண்ணுங்கள். நிறைய தகவல்களை வந்து சொல்கிறோம். இதெல்லாம் வந்து ஒரு புரோகிதர் முகூர்த்தம் குறிக்கிற மாதிரி தான் அந்த டயத்தை சொல்கிறேன் நான். இந்த டேட்டு டயம் சொல்கிறதெல்லாம் வந்து முக்கியமான அமைப்பு. அன்றைக்கி தேதிக்கு அந்த தெய்வத்தை நீங்கள் வணங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். சரியா? உங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்து போயிடும். சரியா நேரில்? இதுதான் வேத வாக்கியம். சரியா? அதை நீங்கள் வந்து நல்லபடியாக எடுத்துக்கோங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து ராகு, 10ஆம் இடத்துல மாந்தி சனி, 10ஆம் இடத்துல மாந்தி சனி இருக்கலாம். அந்த டயத்தில் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. மிதுன ராசிக்கு இப்போ கூடுதலாக பார்த்தோம்னா செவ்வாயும் குருவும் சேர்ந்து அங்கார யோகத்தை உண்டாக்குறாங்க. ஆசைகள் அதிகரிக்கும். அனைத்துக்கும் ஆசைப்படும் பாலகுமாரன் சொன்ன மாதிரி நிறைய விஷயத்துக்கு ஆசைப்படுவீங்க. வாழ்க்கையில் ஆழமான கேள்விகளுக்கெல்லாம் பதிலை கண்டுபிடிப்பீங்க. சில கொஸ்டின் இருக்கும், ஏன் எதுக்குன்னு சில கேள்விகள் உங்களுக்கிட்டே இருக்கும். சில இன்டெப்த்தான கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்கும். இல்லைன்னா அந்த பதிலை நோக்கி நீங்கள் போவீங்க. வேலை பார்க்குற இடத்துல நல்லா வெற்றி இருக்கும். உத்தியோகஸ்தருக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை இருக்கும். வெகுஜன தொடர்பில் இருக்கணும் நல்லா இருக்கும். அரசியல்வாதிகள், அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல காலமாக பார்க்கப்படுகிறது. தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. எதுலையுமே விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, வெற்றி, இது மூணுமே உங்களோட தாரக மந்திரமாக இருக்கும். வீட்டுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி வண்டி வாகனம்லாம் இந்த காலகட்டத்தில் மாற்றலாம், கிடைக்கலாம். சரியா? இருந்த போதிலும் கோபத்தையும் அவசரத்தனத்தையும் விட்டு கொடுத்துருங்க. கோபப்படாமல் இருக்குங்க. பதறக்கூடாது. பதற காரியம் பாதியிலே செதறிடும். பதட்டப்படாமல் கோபப்படாமல் இருக்கணும். கோபத்தை மறந்து விடு தம்பி, அந்த கொடிய பழக்கத்தை இன்றுடன் நிறுத்தி விடு. கோபப்படாதீங்க. கோவப்பட்டு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஆனால் கோபப்பட மாட்டேங்க. 2ஆம் இடத்துல புதன் இருக்கிறாரு. ஆனால் 3ஆம் இடத்துல கொஞ்சம் செவ்வாய் சிம்மத்தில் இருக்கிறதுனால தான் கொஞ்சம் பிரச்சனை. சரியா? ஏன்னா சிம்மத்தில் வந்து செவ்வாய் கொஞ்சம் ஃபோர்ஸாக இருப்பார். ஃபோர்ஸாக இருந்தாலுமே அவர் சூட்சும இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. ஓகே, அன்றைக்கி புனர்பூச நட்சத்திரம் வருது. அன்றைக்கி 3 நட்சத்திரத்துக்கு எப்படி சார் இருக்குன்னு சொல்லிவிட்டு வீடியோவை நிறைய பண்ணுறேன். நீங்கள் அந்த பூஜையை பண்ணிடுங்க. 2 நாள் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு நான். சூட்சும வலுப்படி முக்கியமான பூஜை 13/6/2025 சுக்கிரனுக்கு பூஜை இரவு 8:30 மணிக்கு. 26/6/2025 குரு பகவானுக்கு ஒரு பூஜை. வீட்டில் பண்ணுங்கள், கோயிலுக்கெல்லாம் போக வேண்டாம். என்றைக்கு நீங்கள் வீடை கோயிலாக மாற்றுறீங்களோ அன்றைக்கி எல்லாமே வசப்படும். வீடு தான் முக்கியம் ஒரு மனுஷனுக்கு. கிரகம்ங்கிறது வீடு தான். வீட்டில் எந்த அளவுக்கு பூஜை பண்ணி நாமத்தை சொல்கிறீங்களோ மந்திரத்தை சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். வீடு வந்து சுபிட்சமாக இருக்கும், மங்களகரமாக இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. இதை நான் வலியுறுத்தி வலியுறுத்தி சொல்கிறேன். கோயிலுக்கு போகிறது போங்க, வேணாம் சொல்லலை. நீங்கள் கோயிலில் போய் லைனில் நின்று கஷ்டப்பட்டு சாமியை கும்பிட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கவனை பார்த்துட்டு அங்கே கோயில் ஐயர் ஒருவனை சொல்லுவான், அதை கேட்டுட்டு அந்த தட்டில் காசு போடவா வேண்டாமான்னு 1008 யோசனை பண்ணிக்கிட்டு நீங்கள் பாதி மனசை விட்டுட்டு சாமியை கும்பிட்றத காட்டிலையும் வீட்டில் தெரிஞ்ச ஆளுகளை வச்சுக்கிட்டு பிள்ளை பொண்டாட்டி அம்மா அப்பா வச்சுட்டு மனசாக சாமியை கும்பிட்டீங்கன்னா போதும். எப்போ ஒரு மனசாக சாமி கும்பிட்றியோ அப்போ நான் வந்து முன்னேறுவேன். தெய்வம் நம்மகிட்ட அதான் கேட்குது. இவன் ஒரு மனதாக ஆகி உடலும் உள்ளமும் செயலும் சிந்தனையும் ஒன்றாகி ஒரு வார்த்தை ஓ நம சிவாய நமக ஒரு வார்த்தை அந்நேரம் வந்து நம்மளை மறந்து சொல்லணும். அந்த ஒரு வார்த்தைக்காக தான் இறைவன் காத்திருக்கிறான். அந்நேரம் ஊனுருகி உள்ள முருகி ஒரு சொட்டு கண்ணீர் வரணும். சரி, என் பிரச்சனை இப்படி இருக்குப்பா, என்னை காப்பாற்று அப்படின்னு அவன் நாமத்தை சொல்லும்போது நம்ம கண்ணீர் வரணும். சில பேர் பூஜை புரஸ்காரம் பண்ணும்போது தூங்கிடுவாங்க. இப்போ எனக்கெல்லாம் நான் டெய்லி சாமி கும்பிடுவேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தான் 10:30 to 12 வீட்டில் சாமி கும்பிட்டேன். கோயிலுக்கெல்லாம் போகல. வீட்டை குத்து விளக்கு ஏற்றி பூ வச்சு நான் மந்திரத்தை சொல்லுவேன், சாமியை கும்பிடுவேன்.
உட்காந்து சாமி கும்பிடும்போது எனக்கு தூக்கம் வந்துடும். சில நேரம் சொல்லி மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கும்போது தூக்கம் வந்துடும். தூக்கம் வருதுன்னா என்ன அர்த்தம்னா இறைவன் நம்மளை ஆட்கொள்கிறான்னு அர்த்தம். சரியா? நம்ம அந்த அளவுக்கு தன்னை மறந்து பேசுகிறோம். என்றைக்கு நம்ம தன்னை மறக்கிறோமோ அந்நேரம் நம்மளுக்கு தூக்கம் வந்துடும். சரியா நேர்களே? அது மாதிரி சில அற்புதங்கள்லாம் வீட்டில் நடக்கும். நீங்கள் உங்களை அதுக்கு வகுத்துக்கோங்க. சரியா? அதுக்கு உங்களை ஆட்படுத்திக்கோங்க, நல்லது நடக்கும். எப்போ வந்து அதுக்கு பக்குவத்துக்கு வரீங்களோ, குடும்பத்தை கோயிலாக மாற்றுறீங்களோ, குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்ல விதமாக இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். இதெல்லாம் நிறைய நான் அனுபவிச்சு தான் சொல்கிறேன். நிறைய பேர்கள் இதை அனுபவிச்சுட்டு நல்லா இருக்காங்க. சரியா? அவங்க பெரிய மல்டி மில்லியனராக, பெரிய கோடீஸ்வரனாக, 500 கோடி 1000 கோடிக்கு சொந்தக்காரனாக இருக்கிறானோ இல்லையோ, நிம்மதியாக இருக்கிறாங்க. சரியா? நல்ல வாழ்க்கையில் வாழ்கிறாங்க. நடுத்தர குடும்பமாக இருந்தாலும் நிம்மதியாக இருக்கிறாங்க. நாளும் பொழுது நல்லபடியாக கழியுது. அதான் ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனுக்கு நாளும் பொழுது நல்லபடியாக கழியணும். அதுக்கு என்ன சார் வழி? அதைத்தான் பேசணும். சும்மா மிதுன ராசிக்கு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், மிதுன ராசி நேர்கள் அப்படியே மாறிடுவாங்க, புரட்டி போட்டால் அப்படி ஆயிரும், அதெல்லாம் நடக்க போகிறது கிடையாது. சரியா? அது யாராவது ஒருத்தர் தான் நடக்கும். சரியா? எல்லாருமே முதலமைச்சர் ஆகிறாங்க, எல்லாருமே பிரதமர் ஆகிறாங்க, இல்லையே. சரியா? அந்த கட்சியில் சாதாரண ஆள் இருப்பாங்க. சரியா? 50 வருஷமாக கட்சியில் இருப்பான், அட்ரஸ் இல்லாமல் இருப்பான், 5 வருஷத்தில் மந்திரி ஆயிடுவான். ஏன்னா அவனோட காசு இருக்கும், பிடிக்கிற ஆளை பிடிச்சி காசை கொடுத்து தனம் கட்டி பெரிய ஆளாயிருவான். ஏன்னா அவனுக்கு அமைப்பு இருக்கும். அந்த அமைப்பு இருக்கிறனால தான் பணம் கிடைக்குது. ஸோ இதனால் நம்ம என்ன சொல்கிற விஷயம் என்னென்னா, நம்ம நம்ம காரியத்தை செவனேன்னு வீட்டில் செஞ்சிட்டோம்னா நமக்கு வர வேண்டியது தானாக வீடு தேடி வரும். கதவு தட்டி கடவுள் கொடுப்பாரு. சரியா? அந்த நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்போ வந்து 3 நட்சத்திரம் இருக்குது. திருவாதிரை, புனர்பூசம், மிருகசீரிசம். முதல் மிருகசீரிசம் எடுத்துக்கிடுவோம். மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு அன்றைக்கி எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அன்றைக்கி தேதி அந்த புனர்பூச நட்சத்திரம் 26/6/2025 எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். அன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, புனர்பூச நட்சத்திரத்துக்கு அன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி பூராடத்தை சொல்லிடுறேன். ஏன்னா 2 பூஜை தேதி சொல்லியிருக்கேன் நான். 13 சொல்லியிருக்கிறேன், 26 சொல்லியிருக்கிறேன். ஜூன் 13, ஜூன் 26. 13ஆம் தேதி பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்தை அன்னைக்கு எப்படி மிருகசீர நட்சத்திரத்துக்கு அந்த பூஜை டயத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா சூப்பராக இருக்குது. புதனுடைய ஆதிக்கம் இருக்குது. ஸோ 13ஆம் தேதி நீங்கள் வந்து அந்த பூஜை மகாலட்சுமி படத்தை வச்சு ஒரு பூஜை பண்ணிடுங்க. அது ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதை நான் இதில் சொல்லலை. இதில் குருவை பற்றி தான் சொல்லியிருக்கிறேன். 13ஆம் தேதி பூஜை பண்ணுறது வந்து பூராட நட்சத்திரம் சுக்கிர உரையில் மகாலட்சுமி படத்தையும் பெருமாள் படத்தையும் வச்சு கும்பிடணும். மகாலட்சுமி படம், பெருமாள் படம், விநாயகர் படத்தை வச்சு கும்பிடணும். மகாலட்சுமியோட அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரத்தை சொல்லணும். அதுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறேன், பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வீட்டுக்கு வெங்கடேச பெருமாள் வராருன்னு ஒரு வீடியோ தலைப்பில் போட்டிருக்கிறேன். அதை கேட்டிங்கன்னா முழுமையாக சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவை கேட்டுக்கோங்க. அந்த லிங்கை வேணால் இதில் கொடுக்குறேன், விருப்பம் இருக்கிறவங்க அதை பாருங்கள். அன்றைக்கி வந்து மிருகசீர நட்சத்திரத்துக்கு புதனோட அனுக்கிரகம் இருக்குது. சரியா? அதனால் நல்லா இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், தாயோட அன்பு இருக்கும், வண்டிவான யோகம் இருக்கும், தாய்மாமோட ஆதரவு இருக்கும், நல்லா படிப்பீங்க, உயர்கள் படிக்கணும், நல்லா இருக்கும். புதனுடைய அனுக்கிரகம் அன்னைக்கு இருக்கிறதுனால புதன் அப்படியே பிடிச்சிக்கிடுவார். இந்த பிரபஞ்சத்தில் அந்நேரம் அந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு வருகிற 13ஆம் தேதி புதனுடைய அம்சம் அப்படியே நிற்கும். சரியா? ஸோ நீங்கள் அந்நேரம் பூஜை பண்ணும்போது புதனை அப்படியே நீங்கள் பிடிச்சிக்கலாம். புதன் உங்களை சார்ந்து வருவார். இது ரொம்ப முக்கியங்க. ஒவ்வொரு நாளுமே ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு கிரகத்தோட ஆதிக்கம் இருக்கும். சரியா?
அந்த கிரக சம்மந்தப்பட்ட தெய்வத்தை நம்ம கும்பிட்டோம்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரி, 13ஆம் தேதி திருவாதிரைக்கு எப்படி சார் இருக்குது அப்படி பார்ப்போம். திருவாதிரை ராகு நட்சத்திரம். திருவாதிரைக்கு எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா, திருவாதிரைக்கு யார் வரா அப்படி பார்த்தோம்னா, திருவாதிரைக்கு வந்து அன்றைக்கி சுக்கிரனே வராரு. அருமையான அமைப்பு. சரியா? மகாலட்சுமி பூஜை பண்ணீங்கன்னா மகாலட்சுமி வரா, அனைத்தும் கை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே விட்டுறாதீங்க 13ஆம் தேதி. சரியா? 13/6/2025 வைகாசி 31 அருமையான நாளாக பார்க்கப்படுகிறது. வைகாசி 30 வெள்ளிக்கிழமை இரவு 8:30 மணிக்கு கரெக்டாக மகாலட்சுமி கும்பிட்டுருங்க. சரியா? கும்பிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வீட்டில் தான் கும்பிடணும், பெண்களை வச்சு கும்பிடணும். அதனுடைய என்ன செய்யணும் எப்படி செய்யணும்லாம் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அடுத்து வந்து புனர்பூசம். புனர்பூசத்துக்கு எப்படி சார் இருக்குது 13ஆம் தேதி அப்படி பார்த்தோம்னா, புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு யார் வரா அப்படி பார்த்தோம்னா ராகு பகவானே வருகிறார். ராகு வராரு, பரவாயில்ல. ராகு குரு பார்வையில் தான் இருக்கிறாரு. அந்த துர்க்கை அம்மனோட அருள் கிடைக்கும். நல்லா தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க, அனைத்தும் வசப்படும். சரியா? எதிர்மறை சக்தியெல்லாம் போயிடும், நேர்மறையாக இருப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ரைட்டு. இது வந்து 13ஆம் தேதி 3 நட்சத்திரத்துக்குள்ள அந்த 3 நட்சத்திரத்துக்குள்ள அமைப்புகள். அதாவது எப்படின்னா, 13ஆம் தேதி பூஜை பண்ணீங்கன்னா 3 நட்சத்திரம் மிதுன ராசியில் இருக்க 3 நட்சத்திரத்துக்குமே எந்த கிரகத்தோட அனுக்கிரகம் கிடைக்கும் அந்த தெய்வம் அப்படின்னு சொல்கிறேன் நான். அந்த கிரகத்தோட அனுக்கிரகம், அந்த கிரகத்தோட தெய்வத்தோட ஆசி, இப்படி தான் எடுத்துக்கணும். ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒரு தெய்வம் இருக்குது. அந்த தெய்வத்தோட அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கும். அந்த கிரகமும் நமக்கு உதவி பண்ணும், அந்த கிரகத்தோடைய தெய்வமும் நமக்கு ஆசி வழங்கும். இப்படித்தான் பலன்கள் போகும். அடுத்து வந்து 26ஆம் தேதி குரு பகவானுக்கு பூஜை சொல்லியிருக்கிறேன் நான். சரியா? 8:30 மணி தான், எல்லாமே 8:30 மணி தான், இரவு 8:30 மணி தான். அப்படி பார்த்தோம்னா மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா, அன்றைக்கி வந்து மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு செவ்வாய் வராரு, முருகப்பெருமானோட அருள் கிடைக்கும். சரியா? அருமையாக இருப்பீங்க. முருகப்பெருமானோட அருள் கிடைச்சாலே உங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 6, 11 கூடியவன், உத்தியோகம் நல்லா இருக்கும், கொடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும், கடன் பிரச்சனைகள் தீரும், லாபம் இருக்கும், மூத்த சகோதரர்களில் ஏற்றம் இருக்கும், சகோதரர்களில் நல்லா இணக்கம் இருக்கும், தொட்டக்காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். ஸோ 26ஆம் தேதி மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு முருகப்பெருமானோட அருள் கிடைக்கும். அடுத்து வந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா 26ஆம் தேதி குருவோட அருள் கிடைக்கும். சூப்பர். குருக்காக தான் பூஜை பண்ணுறீங்க, குருவோட அருளே கிடைக்கும். இது எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, 2 நாள் பூஜை பண்ணும்போதுமே அந்த 2 நாள் பூஜையின் விளைவாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த கிரகத்தோடைய அனுக்கிரகம் கிடைக்கும், அந்த கிரகத்தோடைய அதிபதி தெய்வங்களுடைய ஆசையும் கிடைக்கும்னு சொல்கிறேன். சரியா? கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஸோ திருவாதிரை நட்சத்திரத்துக்கு 26ஆம் தேதி குரு பகவானோட அருள் கிடைக்கும். அன்னைக்கு தேதிக்கு அந்த பூஜை பண்ணீங்கன்னா குருவோட அருள் திருவருளாக கிடைக்கும். 7, 10 கூட அருள் கிடைக்கிறதுனால நல்ல திருமண அமைப்பு நல்லாயிருக்கும், கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், கூட்டுத்தொழில் பங்குச்சந்தை நல்லாயிருக்கும், திருமண அவர்களுக்கு திருமணம் கிடைக்கும், தொழில் நல்லாயிருக்கும், கர்மம் நல்லாயிருக்கும், கோயில் உலகத்துக்கு போயிட்டு வருவீங்க, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து புனர்பூச நட்சத்திரத்துக்கு எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா, புனர்பூச நட்சத்திரத்துக்கு சனி பகவானோட அனுக்கிரகம் கிடைக்கும். சனி பகவான்னா என்ன? கருப்பண்ணசாமி தான். கருப்பண்ணசாமி பில்லி சூனிய மந்திரம் எல்லாமே சரியாக போயிடும். சரியா? சனி பகவான், கருப்பண்ணசாமி, ஆஞ்சநேயர், சாஸ்தா, ஐயப்பன் இவங்களோட அருள் கிடைக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வேலைக்கு போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? 26ஆம் தேதி புனர்பூச நட்சத்திரத்துக்கு அந்த பூஜை பண்ணீங்கன்னா சனி பகவானோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ராசிக்கு 8, 9 கூடியவன், தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், எல்லா பாக்கியமும் கிடைக்கும். அஷ்டலட்சுமி நவநீதியும் உங்களுக்கு கிடைக்கும். சரியா நேர்களே? அப்பாவுடைய ஆதரவு இருக்கும், தகப்பனுடைய உறவு நல்லா இருக்கும். ஸோ இப்படி தான் பலன்கள் பிரியும். சரியா நேர்களே? ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும். ஒவ்வொரு பூஜை புனஸ்காரம் பண்ணோம்னா ராசி ஒரு ராசியாக இருந்தாலுமே 3 நட்சத்திரத்துக்குமே 3 விதமான பலன்கள் கிடைக்கும். அதை நீங்கள் வந்து மனம் முகழ்ந்து ஒரு மனதாக இருந்து அதை பூஜை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது நல்லா தெரியும். தொடர்ந்து பூஜை பண்ணிட்டு வரணும். இப்போ நான் 2 தேதி சொல்லியிருக்கிறேன். நான் எல்லாம் பஞ்சாங்கத்தை பார்த்தா சொல்கிறேன். நீங்கள் எங்கே வேணாலும் பார்த்துக்கலாம். இதை காலண்டர்லையும் பார்த்துக்கலாம், பஞ்சாங்கத்தில் எங்கே வேணாலும் பார்த்துக்கலாம். 13ஆம் தேதி சுக்கிரனுக்கு, 26ஆம் தேதி குரு பகவானுக்கு. இந்த 2 கிரகங்களும் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு இருக்குது. குரு வந்து ராசியில் இருக்கிறாரு, சுக்கிரன் அடுத்த ராசிக்கு வரப்போகிறாரு வர வேண்டிய காலத்தில். ஸோ இந்த 2 தெய்வத்துக்கு வேண்டிய பூஜையை வீட்டில் பண்ணிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். இவங்களை விட்டுறாதீங்க. சரியா? இனிமேல் இல்லாமல் இவர் தான் உங்களுக்கு. இனிமேல் அடுத்த 2 காலத்துக்கு எல்லாமே இவங்க தான். குரு தான் மெயின் அதில். ஸோ உங்களுக்கு அடுத்து நல்லது நிறைய நடக்கணும்னா குருவால் தான் நல்லது நடக்கும். ஸோ இனிமேல் இவர் தான் உங்களுக்கு எல்லாத்தையும் செய்ய போகிறாரு. இவர் விட்டுறாதீங்க. சரியா? இவர் விடாமல் வச்சுக்கோங்க. எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும், யோகங்களும் கை கொடுக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, தொடர்ந்து வீடியோ போடுறேன், பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 28 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் நிறையா பேசுவேன். இலக்கண ரீதியாகலாம் பேசலாம்னு இருந்தேன். டைம் அதிகமாகிறதுனால நிறைய பேர் வந்து அப்ரிஷியேட், நிறைய பேர் இது பண்ணுறாங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க, ரெண்டா ரொம்ப நேரம் பேசுகிறாருன்னு. ஆனால் இவ்வளோ நேரம் பேசினாலுமே நான் மிதுன ராசிக்கு ஒரு நன்மையை பற்றி தான் பேசியிருக்கிறேன். மிதுன ராசிக்கு இப்படி கோச்சார பலன்கள் எப்படி இருக்குது, முக்கியமான 2 முகூர்த்த தேதிகள் சொல்லியிருக்கேன். அது முகூர்த்தம் கூட சொல்லிக்கலாம். முகூர்த்தம்னா என்ன? கல்யாணம் பண்ணுறது தான் முகூர்த்தம்னு கிடையாது. முகூர்த்தம்னா அந்நேரம் வந்து நாள், கிழமை, நட்சத்திரம், ஓரை இதெல்லாம் நல்லபடியாக ஒரு அமைஞ்சு வந்துச்சுன்னா நல்ல விதமாக பார்க்கப்படும். சரியா? ஓகே, அடுத்தடுத்து இதே மாதிரி தகவல் நிறைய சொல்லுவேன். இந்த சொன்னதில் முக்கியமான ஹைலைட் வந்து 2 நாள், 13ஆம் தேதியும் 26ஆம் தேதியும் இரவு 8:30 மணிக்கு அந்த வீட்டில் அந்த பூஜை பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்க. சரியா? இதுதான் தகவல். அதோட பலன்கள் சொல்லியிருக்கிறேன், அமைப்பை சொல்லியிருக்கிறேன், பூஜை செய்கிற விதத்தை சொல்லியிருக்கிறேன், நீட்டி முழங்கியிருக்கிறேன். ஆனால் ரத்தன சுருக்கமாக சொன்னோம்னா கரு அதான், தீம் அதான். சரியா? சொல்லுவாங்களே அந்த படத்தில் கதையில் தீமே இல்லைடா அப்படிம்பாங்க. இது இந்த வீடியோவில் தீம் வந்து 2 நாள், 13/6/2025, 26/6/2025. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மிதுனராசினியர்களுக்கு திருவாதிரை புனர்பூசம் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி. விட்டுறாதீங்க, குருவை விட்டுறாதீங்க. குரு பூஜை கண்டிப்பாக பண்ணுங்க. குருவையும் சுக்கரையும் விட்டுறாதீங்க. இனிமேல் எல்லாமே இவருங்க தான். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நன்றி.